கடவுள் உனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நீ என்ன தந்தாய்?
என்ன தந்தாய் நீ என்ன தந்தாய்?
என்ன தந்தாய் நீ என்ன தந்தாய்?
கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன்.
என்னை தந்தேன் நான் என்னை தந்தேன். மன்னிக்க நல்ல மனதை தந்தார், முழு மனதுடன் நீ மன்னித்தாயா? மன்னித்தாயா நீ மன்னிப்பாயா?
மன்னிக்க நல்ல மனதை தந்தார், முழு மனதுடன் நான் மன்னிப்பேனே.
முழு மனதுடன் நான் மன்னித்தேனே, முழு மனதுடன் நான் மன்னித்தேனே, மன்னித்தேனே, இனி மன்னிப்பேனே.
மனதுடன் நான் மன்னிப்பேனே.
கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்ன தந்தாய்?
என்ன தந்தாய் நீ?
நீ என்ன தந்தாய்? அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
உமது வார்த்தையே உண்மை, உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு அவர்களுக்கு உவமையாக கூறியது, பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவர் அல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவை போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம் உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன் பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும் என்றார். கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Take the log out of your own eye first. லூக்கா ஆறு நாற்பத்தி ரெண்டு. முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கின் பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. முதலில் உன்னுடைய குற்றங்களை நீக்கு. உன்னுடைய குற்றங்களை நினைத்தாயே மற்றவர்கள் குற்றங்களை நீ பெரிதாக நினைக்க மாட்டாய். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, Let not the pot call the kettle black. அதாவது கறி சட்டி நம்ம அடுப்புல வைக்கிறதுனால சட்டி கறி பிடிச்சிருக்கும் இல்லையா? ஆகவே அந்த கறி சட்டி கெட்டில் டீ காஃபி வைப்போம் இல்லையா, அதை பார்த்து சொல்றது, ஐயா நீ கருப்பா இருக்கிறியேன்னா, இதுவே கறி சட்டி, இது கருப்பா இருக்குது. அதை கூட ஆங்கிலத்திலே பழமொழி பார்த்தீங்கன்னா, let not the pot call the kettle black. பிறருடைய குற்றங்களை நீ பெரிதுபடுத்தினாய் என்றால் உன்னுடைய குற்றம் அதை விட பெரிதாகும். இறைவனுடைய தன்மை என்ன? குற்றம் தன்னை காணாது குணம் தன்னை நாடுகின்ற இறைவன். நற்செய்தி என்ன சொல்கிறது? Be merciful as your heavenly Father is merciful. உங்கள் வானக தந்தை எவ்வாறு இரக்கமுள்ளவராக இருக்கிறாரோ அதுபோல் நீயும் இரக்கமுள்ளவராக இரு. இரக்கத்தை கொடு, இரக்கத்தை காட்டு. குற்றங்கள் இருக்கும், குற்றம் இல்லாதவர் யாரு? குறை இல்லாதவர்கள் யாரு? யாராவது சுட்டி காட்டுங்க பார்ப்போம். கொண்டாந்து நம்ம கோயில ஒரு மானம் வச்சு வச்சிருவோம், குற்றமே இல்லை ஒருத்தரும் சொல்ல முடியாது. குற்றங்கள் குறைகள் இருப்பதுதான் மனிதனுடைய தன்மை. அந்த பலவீனங்களை நீக்க வேண்டும், குற்றங்களை நீக்க வேண்டும். ஆண்டவரே நான் பாவி என்று அந்த ஆலயத்துக்கு சென்ற பரிசேயன், சது கடைசியில் இருக்கக்கூடிய அந்த பப்ளிகன், பப்ளிகன் என்றால் அந்த வரி வசூலிப்பவன், மக்களை மக்களிடம் மிக மிக கேவலமாக கருதப்பட்டவன், அவன் ஆலயத்துக்கு வெளியே நின்று ஆண்டவரே நான் பாவி என்று தலை ஏறெடுக்கவும் துணியாமல் வேண்டுகிறான். ஆனா முன்னாடி வந்து பரிசேயன் ஜம்பமா நின்னுகிட்டு பீத்திக்கிறான். நற்செய்தி என்ன சொல்லுகிறது? இறைவனோடு ஒப்புரவாகி சென்றது அந்த ஆயக்காரனே தவிர பரிசேயன் அல்ல. குளத்துக்கு சென்று சேற்றை பூசிக்கொண்டு வந்தது போல தமிழ் பழமொழி. குளத்துக்கு போறது குளிக்க போறதுக்கு, அங்க இருக்க சேரை வாரிக்கிட்டு வரதா? ஆலயத்துக்கு போனா ஆண்டவரிடம் லயமாக இருந்து ஆண்டவருடைய இரக்கத்தை பெற வேண்டும். இவர் போய் இன்னும் போய் குற்றத்தை பெற்று பெரிதாக்கி கொண்டு வருவதா? அவரே இயேசு என்ன சொல்லுகிறார் நற்செய்தியிலே? உங்களில் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும். அருளப்பர் எட்டு ஏழு.
உங்களில் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும். Jesus saw projection long before psychology identify it. இயேசுவுக்கு தெரியும் யார் யார் நெஞ்சத்தில், யார் யார் உள்ளத்தில் எப்படிப்பட்ட கபட எண்ணங்கள் இருக்கின்றன என்பதை அவர் சூசகமாக மணலில் எழுதுகிறார். என்ன எழுதினான்னு தெரியாது, நற்செய்தி அதை பத்தி சொல்லல. என்ன எழுதியிருக்கலாம்? பெருசா தாடி வளர்த்துக்கிட்டு இருக்கிறியே, நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லி அவனுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏத்துற மாதிரி எழுதியிருக்கலாம். ஐயையோ என் காரியம் இந்த ஐயாவுக்கு தெரிஞ்சு போச்சேன்னு அவன் கண்டைகளை போட்டு போயிட்டான். இந்த மாதிரி ஒரு ஒருத்தனை பத்தி எழுதியிருக்கலாமோ? எல்லாம் கல்லை போட்டு போறாங்கன்னா சும்மா போயிருப்பாங்களா? கண்டிப்பா அதை பத்தி சொல்லியிருப்பார். எஞ்சி இருப்பது இந்த பெண்ணும் இயேசுவும். நிமிர்ந்து பார்த்து, பெண்ணே உன்னை தீர்ப்பிட இருந்தார்களே, எங்கே அவர்கள்? யாரும் இல்லை ஆண்டவரே என்று சொல்லுவார். நான் உன்னை தீர்ப்பிட முடியும், ஆனாலும் நானும் உன்னை தீர்ப்பிட மாட்டேன். அதான் இயேசு. தீர்ப்பிடுவது என்பது இறைவனுடைய தன்மை அல்ல. கடினமானவன் பாவி மனம் திரும்பி வாழ வேண்டும் என்பதை தான் என்னுடைய எண்ணமே தவிர அவன் அழிய வேண்டும் சாக வேண்டும் என்பது அல்ல. தீயவன் சாக வேண்டும் என்பது அல்ல. நம்ம தான் மண்ணை வாரி இறைப்போம், நாசமா போ, இப்படியே போ, ஒழிஞ்சு போ, நல்ல சாவு வராது. எத்தனை அடுக்கு முடியல அப்படியே வரும் தெரியுமா? அவங்கள கூப்பிட்டு வாசகம் படிக்க சொல்லுங்க தயவுசெய்து. வந்து ஆஹ் எனக்கு வாசகம் வராது, எனக்கு பயமா இருக்குது, எனக்கு நடுக்கும். கொழாடியில சண்டை போட சொல்லுங்க, சாவடால் மேனிக்கா வரும் வார்த்தைகள். எங்க இருந்தா கத்துப்பாங்களோ தெரியாது அந்த வார்த்தை. இவைகள் அல்ல, மாறாக நல்லவைகளில் நம்முடைய எண்ணங்கள் வளர வேண்டும். In moments of deep silence, we know we don't know about. அருமையான திருவாசகம். யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய், வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே அப்படின்னு அந்த செய்யுள் முடியும். யானே பொய், நான் ஒரு பொய் மூட்டை, வாயை திறந்தா பொய், என் நெஞ்சம் பொய், நெஞ்சத்தில் இருப்பதெல்லாம் பொய், என் அன்பும் பொய், நான் காட்டுகின்ற அன்பு போலியானது, பொய்யானது. நீங்க ஒரு யாரோ ஒருத்தர் கடைக்கு போறீங்க, அகமும் முகமும் மலரவங்க வரவேற்பார், உட்காருங்க ஐயா உட்காருங்க, எப்படியாவது வாங்கிட்டு போவாங்களான்றதுக்காக வேணும்னே எடுத்து போடுவான். நூறு புடவைக்கு மேல எடுத்து போடுவான். அவன் எடுத்து போட்டானேயாவது ஒரு புடவை வாங்கணும். அப்ப அவன் அந்த கரிசனமா புடவை எடுத்து போடுறதும், ஐயாவுக்கு டீ வாங்கி கொடுத்ததும், உங்களை உட்கார சொன்னதும் உங்க மேல இருக்கக்கூடிய அன்பு பிரியத்தினாலா? அதான் பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய். ஆகவே இப்படிப்பட்ட நான், அந்த பாடல் எப்படி முடிகிறது? வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே, நொறுங்குண்ட நெஞ்சத்தை நீ புறக்கணிப்பதில்லை. நெஞ்சத்திலே தூய்மை உண்டோ?
ஆண்டவரிடம் மன்னிப்பை வேண்டுமா? நான் அழ வேண்டும், பிராயச்சித்தம் செய்ய வேண்டும். இப்படித்தான் பிராயச்சித்தம் புனிதர்கள் செய்தார்கள். புனித அகுஸ்தினர் ஆகட்டும், புனித ராயப்பர் ஆகட்டும். ராயப்பர் எவ்வளவு தூரம் அழுதாருன்னா, ட்ரெடிஷன் சொல்லுது, அழுது அழுது ஒரு கணத்துல ரெண்டு பள்ளம் விழுந்துருச்சான். ஐயோ, இயேசுவை காட்டி கொடுத்துட்டேனே, இயேசுவை இல்லைன்னு சொல்லிட்டேனே, என்ன மனுஷன் நானு, எப்படிப்பட்ட என் ஆண்டவரை இப்படி செய்தேனே என்று நொக்குண்டவராக இருதயம் நொறுங்குண்டு அழுதார். அதுதான் உண்மையான பிராயச்சித்தம். எந்த தராசில் பிறர் குறைகளை நிறுக்கிறீர்களோ அதே தராசில் உங்கள் குறைகளும் நிறுக்கப்படும். இயேசு மாக்காவியம். நீ எந்த அளவில் அளக்கிறியோ அதே இப்படிதான் உனக்கும் அளக்கப்படும். No special concession. நான் பெரிய ஆளு இல்ல, நான் அப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன் இல்ல. கோயில் கட்டினீங்களா, ஆஸ்பத்திரியில கட்டினீங்களா? ரியல் எஸ்டேட் ஓனர்ஸ். ஃபாதர் ஆனது ரியல் எஸ்டேட்டோ கட்டடம் கட்டுறதுக்காகவா? இல்ல, ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்ல, ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுத்தர, திருப்பலி ஒப்பு கொடுக்க, மக்களுக்கு அருட்சாதனங்கள் வழங்கத்தானே அருள் தந்தை. கட்டடம் கட்டலாம், வேணான்னு சொல்ல, தப்பு இல்லைன்னு சொல்ல, அவைகள் முதலிடம் முக்கியத்துவம் பெறக்கூடாது. இந்த எழுபதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து எண்பது வரைக்கும் ஆஹ் வத்திக்கான் வந்ததுல இருந்து கொஞ்சம் ஃப்ரீடம் விட்டதுனால நிறைய அருட்திரு குருக்கள் குருத்துவத்தை விட்டு இல்லறத்துக்கு போயிட்டாங்க. எல்லாரையும் பார்த்தா இந்த சோசியல் ஒர்க் செய்யற பேர் வழி அப்படின்னு சொல்லி அவங்க செஞ்சோன்னே அதனால பல வகையான இடர்கள் அவங்க எல்லாம் குருத்துவத்தை விட்டு போயிட்டாங்க. எண்பதுக்கு பிறகுதான் ஐயையோ தப்பு செஞ்சிட்டோமே அப்படின்னு உணர்ந்தார்கள் என்று ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது. எந்த தராசில் பிறர் குறைகளை நிறுக்கிறீர்களோ அதே தராசில் உங்கள் குறைகளும் நிறுக்கப்படும். குறைகள் சரி. ஆகவே நாம் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நம்முடைய குறைகளை பார்த்து. The crucified Lord is an insurmountable testimony of patient love and human mansuetude. The crucified Lord, சிலுவையில் அறையுண்ட நம் மெசியா, is an insurmountable testimony. கணக்கிட முடியாத, அளவிட முடியாத ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. என்ன எடுத்துக்காட்டு? இதை விட வேறு யாராவது துன்பப்பட்டிருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. இயேசுவின் அன்பை மறந்துடுவாயோ மனித பண்பு இருந்தால் என்று நேற்று அந்த பாட்டை பாடினோம். அந்த அன்புக்கு ஆழம் அகலம் நீளம் எல்லை கிடையாது. அதை நாம் பெற்றுக்கொண்டு இருக்க வேண்டும். இதை விட பெரிய வாதனையை ஏற்றவர் என் ஆண்டவர். அந்த வாதனைக்கு முன்னால் இந்த வேதனை எம்மாத்திரம். The insurmountable testimony of patient love and humble mansuetude. Humble. இயேசு ஒண்ணும் பந்தா காட்டல. நான் யார் தெரியுமா, என்ன போய் இப்படி சொல்றீங்களா, என்னைக்கா சொல்லியிருக்காரா? இல்ல. மாறாக மணுமகன் பாடுகள் பலப்படவும் பலரால் நிந்திக்கப்படவும் அப்படின்னு தான் அவருக்கு வரக்கூடியது சொன்னாரே தவிர, ராயப்பர் ஐயா அது நல்லா இல்லை, அது வேண்டாம், வேற ஏதாவது வழி சொல்லுங்க, இந்த வழி வேண்டாம், போ பின்னாலே சாத்தானே, அது உன்னுடைய வழிகள், உன்னுடைய வழிகள் இல்லை, மேன்ஸ்டிடியூட், அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் நற்செய்தி காருகின்ற ஒரு படிப்பினை. இதை உணர்ந்து ஜெபிப்போம். Lord, help us follow you. You alone know the correct way. You alone can guide us along the right path. ஆண்டவரே, உம்மையே பின்பற்ற எங்களுக்கு உதவி அருளும். நீர் ஒருவரே சரியான வழியை அறிந்தவர், நீரே வழி, நீர் ஒருவரே உண்மையான வழியில் எங்களை நடத்துபவர். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
ஆமென்.